கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு நான்காம் பாடம் படிக்க போகுது. இந்த நான்காம் பாடத்தின் தலைப்பு ஜீவரட்சணை. பாடப்பாகம் ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஏழாம் அதிகாரம், ஆதியாகமம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஆறு வரை உள்ள வசனங்கள், யாத்ராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், யோசுவா இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம், ஆதியாகமம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். நம்முடைய மனன வசனம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். யோசேப்பு கனி தரும் செடி, அவன் நீரூற்றண்டையிலுள்ள கனி தரும் செடி, அவன் கொடிகள் சுவரின் மேல் படரும். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி இரண்டாம் வசனம். இந்த பாடத்தினுடைய நோக்கம் என்னன்னா, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார் அப்படிங்கிறத இந்த பாடத்தின் மூலமா நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். சரி, நம்ம இப்போ பாடத்துக்குள்ளாடி போலாமா? இன்னைக்கு இந்த பாடத்துல நம்ம யாரை பற்றி முக்கியமா பார்க்க போறோம்னா யோசேப்பை பற்றி தான் பார்க்க போறோம். உங்க எல்லாருக்குமே யோசேப்பை பற்றி நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். சின்ன வயசுல கூட பல வர்ண அங்கி தரித்திருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த யோசேப்பை பற்றி தான் பார்த்துருக்கோம். அவருடைய சகோதரர்கள் எல்லாருமே சேர்ந்து இருபது வெள்ளி காசுக்காக இஸ்மவேலர் கையில விற்று போடுறாங்க. அவங்க அவன் இந்த யோசேப்பை எகிப்து தேசத்திற்கு கொண்டு போறாங்க. பல பாடுகள் தாண்டி இப்ப யோசேப்பு எகிப்து தேசத்திற்கு அதிபதியா இருக்கிறாரு. எகிப்து தேசத்துல தானியம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டதுனாலையும் எகிப்து தேசத்திற்கு தானியம் வாங்குறதுக்காக வாராங்க. முதல் முறை வந்துட்டு போனாங்க. வந்துட்டு போகும்போதே யோசேப்பு கண்டுபிடிச்சிட்டாரு, இவர்கள் எல்லாரும் என்னுடைய சகோதரர்கள் சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனா அந்த சகோதரர்கள் கண்டுபிடிக்கல. முதல் வாட்டி வாங்கிட்டு போன தானியங்கள் எல்லாம் செலவழிஞ்சு போனதுக்கு அப்புறம் மறுபடியுமா தானியம் வாங்குறதுக்காக இப்ப எகிப்து தேசத்துக்கு வாரதுக்கு ரெடியா இருக்காங்க. போன வாட்டி வந்தப்போ யோசேப்பு கட்டில போட்டு விட்டிருந்தாரு. மறுபடியும் வரும்போது உங்களுடைய சகோதரர்களில் ஒருவனாகிய பென்யமீனையும் கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு கட்டளையிடுறாரு. அப்ப இதனால யாக்கோபுக்கு ரொம்ப வருத்தம் உண்டு. ஆனாலுமே வேற வழி இல்லாம பென்யமீனை அவங்க கூட அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப இவங்க எல்லாருமே தானியம் வாங்கிட்டு திரும்பி போகும்போது பென்யமீனுடைய சாக்குல தன்னுடைய வெள்ளி பாத்திரத்தை வைக்கிறதற்கு யோசேப்பு கட்டளையிடுறாரு. அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு அவங்களும் பென்யமீனுடைய சாக்குல வெள்ளி பாத்திரத்தை வைக்கிறாங்க. இவங்க கொஞ்சம் தூரம் கடந்து போனதுக்கு அப்புறம் அவங்கள ஃபாலோ பண்ணி போய் அவங்களுடைய ர யோசேப்பினுடைய வெள்ளி பாத்திரத்தை காணல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருவருடைய சாக்கு பையில தேடும்போது அது பென்யமீனுடைய சாக்கு பையில இருந்ததுனால அவங்கள மறுபடியுமாக தன்னுடைய அரண்மனைக்கு வர வைக்கிறாரு இந்த யோசேப்பு. யோசேப்பு வர வச்சு இப்ப யோசேப்பு என்ன சொல்றாருன்னா, பென்யமீனுடைய சாக்குல வெள்ளி பாத்திரம் இருந்ததுனால பென்யமீனை அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு யோசேப்பு சொல்லும்போது அப்ப யூதா சொல்றாரு, பென்யமீன் இல்லாம நாங்க வீட்டிற்கு திரும்பி போக மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டுட்டு இருந்த யோசேப்பு தன்னோட தன் கிட்ட நின்ற எல்லாருக்கும் முன்பதாக தன்னை அடக்கி கொள்ள முடியாம எல்லாரையும் என்னை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு, கட்டளையிடுறாரு. உடனே எல்லாரும் வெளியே போனதுக்கு அப்புறம் யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தினாரு. அவர் சத்தமிட்டு அழுறாரு. அதை எகிப்தியரும் பார்வோன் வீட்டாரும் கேட்குறாங்க. யோசேப்பு தன்னுடைய சகோதரர்கள்கிட்ட சொல்றாரு, நான் தான் நீங்கள் எகிப்தியருக்கு விற்று போட்ட யோசேப்பு என்று தன்னை அறிமுகப்படுத்தி தன் தகப்பன் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்குறாரு. அப்போ அவங்க எல்லாம் கலக்கமுற்றிருந்ததுனால ஒரு யாருமே எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. அப்போ யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தினது மட்டும் இல்லாமல் இன்னும் என்ன சொல்றாருன்னா, என் கிட்ட வாருங்க, நீங்கள் என்னை விற்று போட்டதுனால சஞ்சலப்படண்டாம், அது உங்களுக்கு விசனமாக இருக்கவும் வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படி தேவன் என்னை உங்களுக்கு முன்பாகவே இந்த இடத்துக்கு என்னை அனுப்புனாரு. இப்போது இரண்டு வருஷம் பஞ்சம் உண்டாயிருக்கிறது, இன்னும் ஐந்து வருஷம் உழவும் அறுப்பும் இல்லாமல் பஞ்சம் இருக்கும். பூமியில் உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காக தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப யோசேப்பு அவங்க கிட்ட சொல்றாரு. நீங்க சீக்கிரமா என் தகப்பனிடத்தில் போய் தேவன் என்னை எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிபதியாக வச்சிருக்கிறாரு, என்னிடத்தில் வாருங்க, தாமதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிடுறாரு. மறுபடியும் சகோதரர்களிடத்துல உங்களுக்கு உண்டாயிருக்கிற யாவற்றையும் எடுத்துக்கொண்டு இந்த எகிப்து தேசத்திற்கு வாருங்க அப்படின்னு சொல்லிட்டும் யோசேப்பு சொல்றாரு. இந்த பஞ்ச நாட்கள்ல உங்களையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் போஷிப்பேன், தேசத்துல கொழுமையாய் சாப்பிடுவீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த யோசேப்பு எல்லாரையும் கூப்பிடுறாரு. எல்லாரையும் இப்ப முத்தமிட்டு அவர் வந்து வழி அனுப்பி வைக்கிறாரு. பென்யமீனுடைய கழுத்தை ரொம்ப கட்டி பிடிச்சி அழுறாரு. இப்ப யோசேப்பின் சகோதரர்கள் வந்த செய்தியை அறிஞ்ச பார்வோன் அவர்கள் குடும்பமாய் வந்து எகிப்திலே விருப்பமான இடத்துல தங்கும்படி கூறுறாரு. வழிக்கு வண்டி, ஆகாரம், மாற்று வஸ்திரங்கள் அனைத்தையும் யோசேப்பு கொடுத்தாரு. பென்யமீனுக்கு முன்னூறு வெள்ளி காசும் ஐந்து மாற்று வஸ்திரங்களையும் கொடுத்து அனுப்புறாரு. யோசேப்பு உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை கேட்ட யாக்கோபினுடைய இருதயம் மூர்ச்சை அடைஞ்சிச்சு. அவரால் நம்ப முடியல. ஆனாலும் யோசேப்பு அனுப்பின பொருட்களையும் அந்த வண்டிகளையும் பார்த்தப்போ யாக்கோபினுடைய ஆவி உயிர்த்தது. யாக்கோபு ஆண்டவரிடத்துல விசாரிச்ச அப்புறம் எகிப்திற்கு போனாரு.
யோசேப்புடைய தகப்பனும் சகோதரர்களும் குடும்பமாக அறுபத்தாறு பேர் எகிப்து தேசத்தில் உள்ள கோசேன் நாட்டிற்கு போனாங்க. இந்த செய்தி பார்வோனுக்கு அறிவிக்கப்பட்டது. அவங்க ராமசேஸ் நாட்டில் குடியிருந்தாங்க. யாக்கோபு பார்வோனை ஆசீர்வதிச்சாரு. யாக்கோபு யோசேப்பை ஆசீர்வதிச்சு விட்டு அவருக்கு எகிப்துல பிறந்த மனாசேயையும் எப்ராஹீமையும் ஆசீர்வதிச்சாரு. தன்னுடைய குமாரர்களின் கோத்திரத்துல தன் குமாரர்களாக இவர்களையும் சேர்த்து கொண்டாரு. அவர்களோடு சேர்ந்து எழுபது பேர். யாக்கோபு யோசேப்பிடம் தன்னை மரித்த பின்பு தன்னை பிதாக்கள் அண்டையில அடக்கம் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கினாரு. இப்போ யாக்கோபு மரிச்ச அப்புறம் யோசேப்பு யாக்கோபின் சரீரத்தை பிதாக்களின் கல்லறை பூமியில அடக்கம் பண்ணாரு. யோசேப்பு நூற்றி பத்து வருஷம் எகிப்தில் உயிரோட இருந்தாரு. யோசேப்பு தன் சகோதரர்களிடம், நான் மரணமடைய போகிறேன், நீங்கள் இந்த தேசத்தை விட்டு ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவன் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உங்களை போக பண்ணுவார். அப்போது என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போவீர்களாக அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சகோதரர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தாரு. அப்படி யோசேப்பு நூற்றி பத்து வயது உள்ளவரா மரிச்சாரு. அவருக்கு சுகந்த வர்க்கமிட்டு எகிப்து தேசத்துல ஒரு பெட்டியில வச்சிருந்தாங்க. யோசேப்பு எகிப்து தேசத்தில் உள்ள அனைத்து ஜனங்களையும் போஷித்தது மாத்திரம் இல்லாம பார்வோனின் ஆளுகைக்குள்ளாடி எகிப்தின் மக்கள் அனைவரையும் கொண்டு வந்தாரு. எகிப்தியருக்கு பணம் செலவழிந்த அப்புறம் எங்களுக்கு ஆகாரம் தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யோசேப்பிட்ட கேட்டதுனால அவர்களுடைய மிருக ஜீவன்கள், நிலங்கள், உடைமைகள் எல்லாம் பார்வோனுக்கு சொந்தமாச்சு. இப்படி யோசேப்பு தனக்கு தீமை செய்த சகோதரர்களையும் தகப்பன் குடும்பத்தையும் கூட காப்பாற்றினாரு. நானூற்றி முப்பது வருஷம் கழிச்சு இஸ்ரவேலர் கானானுக்கு புறப்படும் போது யோசேப்பின் எலும்புகளை மோசே தன்னோட கூட எடுத்துட்டு போனாரு. இஸ்ரவேலர் புத்திரர் எகிப்திலே இருந்து கொண்டு வந்த யோசேப்பின் எலும்புகளை சீகோமிலே எமோரியருடைய புத்திரர் கையில் யாக்கோபு நூறு வெள்ளிக்காசுக்கு வாங்கின நிலத்துல அடக்கம் பண்ணாங்க. அந்த நிலம் யோசேப்பின் புத்திரருக்கு சொந்தமாச்சு. இந்த பாடத்திலேருந்து நம்ம கற்றுக்கொள்கிறது என்னன்னா, நாமும் பெற்றோருக்கும் பெரியவர்களுக்கும் கீழ்ப்படிந்து பாவத்திலிருந்து விடுதலை பெற்று தீங்கு செய்த சகோதரர்களிடம் அன்பு பாராட்டின யோசேப்பை போல நாமும் வாழணும். அப்போ ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். நம்மையும் கர்த்தர் அநேகருக்கு பயனுள்ளவர்களாக மாற்றுவார். Okay, thank you. God bless you all.